ஆ அம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுமா. வேற ஏதாவது வேணுமாம்மா?
எதுவும் வேண்டாம், சாயந்தரம் சீக்கிரம் வந்துரு.
ம் சரிங்கம்மா.
ம். ஏய் நில்லு,
ம்
கையில என்ன?
ஆ இது சாப்பாடு மிச்சம் ஆயிருச்சு. எப்படியும் இது வேஸ்டா தானே போகும். நான் வேற சீக்கிரமா வேலைக்கு வந்துட்டேன். என் கௌரி பாப்பா சாப்பிட்டாலா இல்லையான்னு தெரியல. அதான் அவ சாப்பிடறதுக்காக எடுத்துட்டு போறேம்மா.
என்னது சாப்பாடு எடுத்துட்டு போறியா? யாரு கேட்டு எடுத்துட்டு போற?
இல்லம்மா, அது வந்து
எதையோ பன்னீர்ல குளிப்பாட்டி பகுமானமா வச்சிருந்தாலும் அது பண்றதான் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ம், புளிச்சு போன மோரு மோந்து பார்த்து குடிச்சு பாருன்னு சொல்ற மாதிரி உன்ன மாதிரி ஆளுங்களையெல்லாம் வேலைக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி யாரு எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சு வைக்கணும்டி. உன் கௌரி பாப்பா சாப்பிட எங்க ஜமீன் வீட்டு சாப்பாடு தான் கேக்குதா? ம்,
இல்லம்மா, மிச்சமான சாப்பாட கீழே தானே கொட்ட போறோம்.
கீழே கொட்டுறோமோ கொட்டலையோ அது உனக்கு தேவையில்லை. வந்தோமா கொடுத்த வேலைய செஞ்சோமான்னு இல்லாம இது என்ன புது பழக்கம்? இன்னைக்கு சாப்பாட சொல்லாம எடுத்துட்டு போறவ நாளைக்கு வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்துட்டு போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
பெரியமா,
அம்மா, நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லம்மா.
சும்மா அழுது நடிக்காத. உன்ன மாதிரி ஆயிரம் பேரை பாத்துட்டேன்.
என்னாச்சு பெரியமா?
அடுத்த வீட்டு நெய் என் பொண்டாட்டி கையங்கிற மாதிரி ஜமீன் வீட்டு சாப்பாட எவ்வளவு ஒரு சிறுக்கிக்கு எடுத்துட்டு போறாளாம். அதுவும் என்ன கேட்காம. மனசுல வேலைக்காரிங்கிற பயம் இருந்தா இப்படி செஞ்சிருப்பாளா?
என்ன பெரியமா அது? மிச்சமான சாப்பாடு எடுத்துட்டு போறது ஒரு பெரிய குத்தமா? நமக்கு வாய்க்கு ருசியா ஆக்கி போட்டவ அவ பொண்ணுக்கு எடுத்துட்டு போறதுல என்ன தப்பு பெரியமா?
நிறுத்துடா. பெரிய வீட்டு பையன் மாதிரியா பேசுற?
இல்ல பெரியமா, நான் என்ன சொல்ல வரேன்
தான் வீட்டுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வேலை செய்ய போற இடத்துல வேலை முடிஞ்சு கிளம்புறப்போ அந்த வீட்டு தூசி கூட ஒட்டிடக்கூடாதுன்னு துணிய உதறி போட்டுட்டு போகணும். அதுதான் வேலைக்காரிக்கு அழகு.
தெரியாம பண்ணிட்டேம்மா. இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேம்மா.
பண்ண மாட்ட இல்ல, பண்ணணுங்கிற நினப்பு கூட உனக்கு வரக்கூடாது.
பெரியமா.
போ, நில்லு. சத்யா, அத வாங்கி வீட்டுக்கு பின்னாடி கொட்டு.
அத்தை,
தெருவுல போற ஏதாவது தின்னுட்டு போகட்டும்.
இத பாருங்க, எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு பாவம் பாக்குறத விடுங்க. ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிடணும். இல்ல நம்மளையே தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. காவேரி, அந்த துர்கா மேல எதுக்கும் ஒரு கண்ணு வை. இல்லனா பொய்யார கொண்டையில தாழம் பூவா உள்ள இருக்கிறது ஈரும் பேணும்னு சொல்லுவாங்க. இந்த துர்கா மாதிரி ஆளுங்களை எல்லாம் கண்ணால பார்த்து எடை போடுறது தப்பு. அசந்தா ஆளைய தூக்கிடுவாங்க.